நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக் நியூஸ் தமிழ். மூத்த குடிமக்களுக்கு மாதம் 20,500 ரூபா கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம் நிறைய இருக்குங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாகவும் அதிக வட்டி வரக்கூடிய ஒரு சூப்பரான திட்டத்தில் இணைய எல்லாருமே வந்து ஆசைப்படுவாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு உங்களுடைய பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் ஒரு 20,500 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து வட்டியே கிடைக்குங்க. இது மொத்தம் 5 வருடங்களுக்கு இந்த அமௌண்டானது கிடைக்கும். ஸோ இந்த திட்டத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமில் இதில் சேர்றதுக்கான தகுதி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய எந்த ஒரு மூத்த குடிமகளும் இதில் வந்து சேர்ந்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இந்த ஸ்கீமில் சேர்வதற்கான அமௌண்ட் எவ்வளோ கட்டணும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000 ரூபாய் கட்டணும். அதிகபட்சமாக நீங்கள் 30 லட்ச ரூபா வரைக்கும் கட்டிக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாகவோ அல்லது வேறு ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை இந்த போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருங்க. சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் 20,500 ரூபா கிடைக்கும். இது எப்படி கிடைக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஒரு 5 வருஷத்துக்கு நீங்கள் வந்து இந்த 30 லட்ச ரூபா ஸ்கீம்ஸில் வந்து உங்கள் பணத்தை போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொரு வருடமும் 2,46,000 ரூபா வட்டி கிடைக்கும். இந்த வட்டி அமௌண்ட்டை இவங்க 12 மாதத்துக்கு சரியாக பிரித்தாங்க அப்படின்னா 20,500 ரூபா வந்து வட்டி கிடைக்குங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கும் இந்த அமௌண்ட் உங்களுக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். பர் மந்த்து 20,500 ரூபா. ஸோ 5 வருஷத்தோட முடிவில் இந்த ஸ்கீமானது எண்ட் ஆயிரும். நீங்கள் போட்ட பணம் உங்களுக்கு அப்படியே கிடச்சிரும். உங்களுக்கு வட்டி தேவை அப்படின்னா மாதம் மாதம் அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வட்டியெல்லாம் தேவையில்லை, அதை அப்படியே நான் சேவிங்ஸாகவே வச்சுக்கிறேன் நீங்கள் நினச்சினாலும் ஸோ ஒரு மாதத்துக்கு 20,500 ரூபாங்கிற வீதம் 12 மாதங்களுக்கு 2,46,000 ரூபா டோட்டலாக உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகும். இது 5 வருடங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12,30,000 ரூபா பக்கம் உங்களுக்கு வந்து வட்டியாகவே ஆட் ஆகும். ஸோ டோட்டலாக உங்களுடைய மொத்த அமௌண்ட்டு 42,30,000 ரூபா சம்திங் உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகிக்குங்க. ஸோ இதுதான் இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நன்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்கள்கிட்ட ஒரு 30 லட்ச ரூபா அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை 42,30,000 ரூபாயை 5 வருஷத்துலேயே மாற்றிட முடியும். இது வேறு ஏதாச்சும் ஒரு ஸ்கீமில் கொண்டு போயிட்டு நீங்கள் பணத்தை போடுறத விட இந்த மாதிரி சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கக்கூடிய சேவிங்ஸ் ஸ்கீமில் கொண்டு போயிட்டு இந்த பணத்தை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபு. ஸோ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.